இன்றைய முக்கிய நிகழ்வுகள்.
மருத்துவர்கள் போராட்டம், நோயாளிகள் பாதிப்பு, பணிக்கு திரும்ப ஜிப்மர் நிர்வாகம் அறிவுறுத்தல். துப்புரவு பணியாளர்கள் 100க்கும் மேற்பட்டோர் ஆர்ப்பாட்டம், நிலுவை சம்பளத்தை வழங்க வலியுறுத்தல். கொல்கத்தாவில் பெண் மருத்துவர் படுகொலை சம்பவத்தை கண்டித்து புதுச்சேரியில் ஜிப்மர் மருத்துவர்கள் கருப்பு டி-ஷர்ட் அணிந்து கையில் சிகப்பு ரிப்பன் கட்டிக்கொண்டு நடனமாடி போராட்டத்தில் ஈடுபட்டனர். கொல்கத்தாவில் பெண் மருத்துவர் படுகொலை செய்யப்பட்ட சம்பவத்தை கண்டித்து புதுச்சேரி ஜிப்மர் மருத்துவமனை மருத்துவர்கள் கடந்த 9 நாட்களாக பல்வேறு கட்ட போராட்டங்களில் ஈடுபட்டு வருகின்றனர். இந்த நிலையில் 10வது நாளான இன்று 100க்கும் மேற்பட்ட ஜிப்மர் மருத்துவர்கள் நீதி வேண்டும், உண்மையான குற்றவாளியை கைது செய்ய வலியுறுத்தியும் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இதனிடையே மருத்துவர்கள் சிலர் கருப்பு டி-ஷர்ட் அணிந்து கையில் சிகப்பு ரிப்பன் கட்டிக்கொண்டு பாடல்களுக்கு நடனமாடி போராட்டத்தில் ஈடுபட்டனர். இந்த நடனத்தின் போது பெண் மருத்துவர் ஒருவர் கொல்கத்தாவில் பெண் மருத்துவர் கொலை செய்தவரை குத்துவது போல் நடித்து காண்பித்தார். தொடர்ந்து ஜிப்மர் வளாக வாயிலில் அமைக்கப்பட்டிருந்த திரையில் நீதிமன்றத்தில் நடக்கும் பெண் மருத்துவர் கொலை வழக்கை மருத்துவர்கள் பார்த்தவாறு அமர்ந்திருந்தனர்.
வேண்டும் வேண்டும், கைது செய், கைது செய், கைது செய், கைது செய். போராடுவோம், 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 போராடுவோம். We want justice. We want justice. We want justice. No safety. No duty. No safety. We want justice. We want justice.
Puducherry Ganapathi Chettikulam பகுதியில் அமைந்துள்ள அருள்மிகு ஸ்ரீ சுந்தரமூர்த்தி விநாயகர் ஆலய ஜீர்ணோத்தாரண அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேகத்தில் ஏராளமான பக்தர்கள் பங்கேற்று சுவாமியை வழிபட்டு சென்றனர். புதுச்சேரி கணபதி செட்டிக்குளம் பகுதியில் அமைந்துள்ள அருள்மிகு ஸ்ரீ சுந்தரமூர்த்தி விநாயகர் கோவிலின் ஜீர்ணோத்தாரண அஷ்டபந்தன கும்பாபிஷேக விழா 19ஆம் தேதி காலை கோபூஜை, தனபூஜை, தானிய பூஜை, மகாலட்சுமி ஹோமம், காப்பு கட்டுதல், கும்ப அலங்காரம், கடம் பிரவேசம் உள்ளிட்ட பல்வேறு நிகழ்வுகளைத் தொடர்ந்து மகா சரஸ்வதி ஹோமம், அக்னி சங்கரணம், மகா பூர்ணகதி நடைபெற்று தொடர்ந்து காலை மங்கள இசையுடன் தொடங்கி 4ஆம் கால யாக பூஜைகள், அக்னி காரியம் நடைபெற்று யாகசாலையில் இருந்து புனித நீர் கலசங்கள் புறப்பட்டு அருள்மிகு ஸ்ரீ சுந்தரமூர்த்தி விநாயகர் ராஜகோபுர விமானத்திற்கு புனித நீர் ஊற்றப்பட்டு கும்பாபிஷேக விழா விமர்சையாக நடைபெற்றது. இந்த விழாவில் கோவில் நிர்வாகிகள், ஊர் பொதுமக்கள் என திரளான பக்தர்கள் பலரும் கலந்து கொண்டு விநாயக பெருமானை வழிபட்டு சென்றனர்.
காரைக்காலில் நிலுவை சம்பளத்தை உடனடியாக வழங்க வலியுறுத்தி ஒப்பந்த அடிப்படையில் பணிபுரியும் துப்புரவு பணியாளர்கள் 100க்கும் மேற்பட்டோர் முற்றுகை போராட்டத்தில் ஈடுபட்டனர். காரைக்கால் மாவட்டத்தில் நகராட்சிக்கு உட்பட்ட பகுதியில் தனியார் நிறுவனம் சார்பில் ஒப்பந்த அடிப்படையில் 200க்கும் மேற்பட்ட துப்புரவு பணியாளர்கள் பணியாற்றி வருகின்றனர். இந்த நிலையில் ஒப்பந்த அடிப்படையில் பணிபுரியும் துப்புரவு பணியாளர்களுக்கு 2 மாதத்திற்கு மேலாக ஊதியம் வழங்கவில்லை என்றும் அவர்களுக்கு உரிய பணி பாதுகாப்பு இல்லை என கண்டித்தும் 100க்கும் மேற்பட்ட துப்புரவு பணியாளர்கள் பெருந்தலைவர் காமராஜர் நிர்வாக அலுவலகத்தில் அமைந்துள்ள தொழிலாளர் துறை அலுவலகம் முன்பு 2 மணி நேரத்திற்கு மேலாக முற்றுகை போராட்டத்தில் ஈடுபட்டனர். அப்பொழுது அவர்களுக்கு நிலுவையில் உள்ள ஊதியத்தை வழங்க வேண்டும் என்றும் உரிய பணி பாதுகாப்பு செய்ய வேண்டும் என்று வலியுறுத்தி கண்டன கோஷங்களை எழுப்பினார்கள்.
வழங்கிடு வழங்கிடு. அரசு நிர்ணயித்த அரசு ஊதியத்தை சரியான நேரத்தில் வழங்கிடு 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 வழங்கி ஊழியருக்கு வழங்கிடு, ஊழியருக்கு வழங்கிடு, வழங்கிடு வழங்கிடு.
உருவையாறு ஆச்சாரியாபுரம் மூகாம்பிகை நகரில் எழுந்தருளி உள்ள ஸ்ரீ செல்வமுத்து மாரியம்மன் ஆலய மகா கும்பாபிஷேகம் இன்று காலை நடைபெற்றது. புதுச்சேரி மாநிலம் வில்லியனூர் கொம்யூனியன் உருவையாறு ஆச்சாரியாபுரம் மூகாம்பிகை நகரில் எழுந்தருளி இருக்கும் ஸ்ரீ செல்வமுத்து மாரியம்மன் ஆலய அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேகம் இன்று காலை நடைபெற்றது. இவ்வாலயத்தில் புதிய மகா மண்டபம், கொடிமரம், புதிய நிலையம்மன், ஸ்ரீ விநாயகர், ஸ்ரீ முருகன், ஸ்ரீ துர்க்கை அம்மன் சந்நிதிகள் அமைக்கப்பெற்று திருப்பணிகள் முடிவடைந்து ஸ்ரீ செல்வமுத்து மாரியம்மன் மற்றும் பரிவார தெய்வங்களுக்கான மகா கும்பாபிஷேகம் இன்று நடைபெற்றது. மேலும் கடந்த திங்கட்கிழமை அன்று காலை ஸ்ரீ விக்னேஸ்வர பூஜை, மகா கணபதி ஹோமம், தீபாராதனை நடைபெற்று செவ்வாய் அன்று காலை விநாயகர் பூஜை, ஸ்ரீ லக்ஷ்மி ஹோமம், நவகிரக ஹோமம், மாலை வாஸ்து சாந்தி, பிரவேச பலி, அங்குரார்ப்பணம், ரக்ஷபந்தனம், கும்ப அலங்காரம், யாகசாலை பிரவேசம் உள்ளிட்ட நிகழ்வுகள் நடைபெற்று முதல் கால யாக பூஜைகள் துவங்கி மகா தீப ஆராதனைகளுடன் நிறைவு பெற்று நேற்று காலை இரண்டாம் கால, மூன்றாம் கால யாக பூஜை, அஷ்டபந்தனம் சாத்துதல், மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. தொடர்ந்து விழாவின் முக்கிய நிகழ்வான இன்று காலை நான்காம் கால யாக பூஜைகள் நிறைவு பெற்று பூர்ணகதி செய்து கலச புறப்பாடு நடைபெற்று ஆலய விமானத்தில் மகா கும்பாபிஷேகம் நடைபெற்றதைத் தொடர்ந்து மூலவர் ஸ்ரீ செல்வமுத்து மாரியம்மன் மற்றும் பரிவார மூர்த்திகளுக்கு மகா கும்பாபிஷேகம் நடைபெற்றது.
இவ்விழாவில் சிறப்பு விருந்தினராக வேளாண் துறை அமைச்சரும் சட்டமன்ற உறுப்பினருமான தேனி ஜெயக்குமார் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தார். கும்பாபிஷேக விழாவில் சுற்றுவட்டார பகுதிகளில் இருந்து ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமியை தரிசனம் செய்து வழிபட்டனர். தொடர்ந்து விழாவில் கலந்து கொண்ட பக்தர்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. இந்நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை ஆலய திருப்பணிக்குழு உறுப்பினர்கள் மற்றும் ஆச்சாரியாபுரம் மூகாம்பிகை நகர் கிராம பொதுமக்கள் இணைந்து செய்திருந்தனர். புதுச்சேரியில் குற்ற சம்பவங்களை தடுக்கும் வகையில் போலீசார் பொதுமக்கள் நல்லுறவு கூட்டம். போலீசார் இரவு நேரங்களில் ரோந்துக்கு வராததால் குற்றச்சம்பவங்கள் அதிகரிப்பதாக பொதுமக்கள் குற்றச்சாட்டு. புதுச்சேரியில் நாளுக்கு நாள் குற்ற சம்பவங்கள் அதிகரித்து வரும் நிலையில் அதனை தடுக்கும் வகையில் ஒவ்வொரு காவல் நிலையங்களாக போலீசார் மற்றும் பொதுமக்களின் நல்லுறவு கூட்டம் நடத்தப்பட வேண்டும் என்று காவல்துறை டிஜிபி ஷாலினி சிங் உத்தரவிட்டிருந்தார். அதன்படி புதுச்சேரி லாஸ்பேட்டை காவல் நிலைய சரகத்திற்கு உட்பட்ட போலீசார் மற்றும் பொதுமக்கள் நல்லுறவு கூட்டம் லாஸ்பேட்டை காவல் நிலையத்தில் நடைபெற்றது. காவல் நிலைய ஆய்வாளர் வெங்கடாச்சலபதி தலைமையில் நடைபெற்ற கூட்டத்தில் SP Vamsidhar Reddy கலந்து கொண்டார். இந்த கூட்டத்தில் கலந்து கொண்ட பொதுமக்கள் பகல் மற்றும் இரவு நேரங்களில் இளைஞர்கள் வீதியில் அமர்ந்து மது அருந்திவிட்டு தகராறில் ஈடுபடுவதாகவும், லாஸ்பேட்டை மைதானத்தில் விளையாடும் இளைஞர்கள் மது அருந்திவிட்டு தினம்தோறும் ரகளையில் ஈடுபடுகிறார்கள். எனவே விளையாட்டு மைதானத்தை ஒரு குறிப்பிட்ட நேரத்தில் மூட வேண்டும், போலீசார் ரோந்து பணியை அதிகரிக்க வேண்டும் என வலியுறுத்தினார்கள். இதனை கேட்டுக்கொண்ட SP Vamsidhar Reddy ரோந்து பணியை அதிகரிப்பதாகவும் அதே சமயத்தில் சந்தேகப்படும்படியான நபர்கள் குறித்து காவல் நிலையத்திற்கு தகவல் அளிக்க வேண்டும் எனவும் அவர் கேட்டுக்கொண்டார். இந்த கூட்டத்தில் லாஸ்பேட்டை காவல் நிலைய சரகத்திற்கு உட்பட்ட ஏராளமான பொதுமக்கள் மற்றும் போலீசார் கலந்து கொண்டனர். வில்லியனூர் சிவகணபதி நகரில் 15 லட்சம் ரூபாய் மதிப்பில் புதிய மின்மாற்றியை எதிர்க்கட்சித் தலைவர் சிவா இயக்கி வைத்தார். புதுச்சேரி மாநிலம் வில்லியனூர் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட சிவகணபதி நகர் மற்றும் அதனை சுற்றியுள்ள பகுதிகளில் நிலவி வரும் மின் பற்றாக்குறையை போக்க மின்துறையின் மூலம் 15 லட்சம் ரூபாய் மதிப்பில் 200 கிலோவாட் திறனுடைய புதிய மின்மாற்றியை அமைக்கப்பட்டு அப்பகுதி மக்களுக்கு அர்ப்பணிக்கும் நிகழ்ச்சி திருமூலர் வீதியில் காலை நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் தொகுதி சட்டமன்ற உறுப்பினரும் சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவருமான சிவா கலந்து கொண்டு புதிய மின்மாற்றியை மக்கள் பயன்பாட்டிற்கு இயக்கி வைத்தார். இதில் மின்துறை உதவி பொறியாளர் முருகேசன், இளநிலை பொறியாளர் பாலமுருகன், சிவகணபதி நகர் ஊர் முக்கியஸ்தர்கள், திமுக தொகுதி நிர்வாகிகள் உட்பட ஏராளமானோர் கலந்து கொண்டனர். புதுச்சேரி மாநிலம் கரிக்கலாம்பாக்கத்தில் கடந்த 25 ஆண்டு காலமாக சிறப்பாக இயங்கி வரும் SRK மேல்நிலைப் பள்ளியில் 78வது சுதந்திர தின விழா 2024 மிக சிறப்பாக கொண்டாடப்பட்டது.
இந்நிகழ்ச்சிக்கு SRK மேல்நிலைப் பள்ளியின் தாளாளர் மகேந்திரன் தலைமை தாங்கினார். சிறப்பு விருந்தினராக பொற்செல்வி பாலசுப்ரமணியம் கலந்து கொண்டு சுதந்திர தின விழாவில் கொடியேற்றி சிறப்புரை ஆற்றி மாணவர்களுக்கு இனிப்புகள் வழங்கினார். பள்ளியின் தாளாளர் மகேந்திரன் சுதந்திர தின விழா தலைமை உரையாற்றினார். சுதந்திர தின விழாவை முன்னிட்டு காலையில் மாணவர்களுக்கான கலை நிகழ்ச்சிகள், பேச்சு போட்டி, மாறுவேட போட்டிகள் என பல்வேறு நிகழ்ச்சிகள் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் LKG முதல் 12ஆம் வகுப்பு மாணவர்கள் கலந்து கொண்டு தங்கள் திறமைகளை வெளிப்படுத்தினர். நிகழ்ச்சியின் இறுதியில் நமது சுதந்திரத்திற்கு போராடி தன்னுயிர் நீத்த மாபெரும் மன்னர்கள் மற்றும் சுதந்திர போராட்ட வீரர்களாக மாணவர்கள் மாறு வேடத்துடன் அணிவகுத்து நின்று அவர்கள் சுதந்திரத்திற்காக எழுப்பிய முழக்கங்களை பெற்றோர்கள் முன் எழுப்பினர். மாணவர்கள் தங்கள் தனி திறமைகளை வெளிப்படுத்தும் விதமாக சுதந்திர தினத்தை போற்றும் வகையிலான படைப்புகளையும் பெற்றோர்கள் முன்னிலையில் காட்சிப்படுத்தப்பட்டது. மாறுவேடம் அணிந்த மாணவர்களுடன் பெற்றோர்களும் மற்றும் பொதுமக்களும் செல்ஃபி எடுத்து மகிழ்ந்தனர்.
தாயகம் காத்திட தன்னலம் போக்கிட சொல்லுக ஜெய் ஹிந்த். என் இந்திய தேசம் இது, ரத்தம் சிந்திய தேசம் இது. என் இந்திய தேசம் இது, ரத்தம் சிந்திய தேசம் இது. காந்தி மகான் வந்த கண்ணிய பூமி இது.
மரக்காணம் அருகே ஞானக்கல்மேடு அருள்மிகு ஸ்ரீ சுயம்பு பூதகாளி அம்பாள் திருக்கோவிலில் ஆவணி மாத பௌர்ணமியை முன்னிட்டு மகா யாகசாலை பூஜைகள் நடைபெற்றது. விழுப்புரம் மாவட்டம் வானூர் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட மரக்காணம் அருகே உள்ள ஞானக்கல்மேடு கிராமத்தில் அமைந்துள்ள ஸ்ரீ சுயம்பு பூதகாளி அம்பாள் திருக்கோவிலில் ஆவணி மாத பௌர்ணமியை முன்னிட்டு மகா யாகசாலை பூஜைகள் உபயதாரர் விழுப்புரம் தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் டாக்டர் லக்ஷ்மணன் மகாலட்சுமி குடும்பத்தினர் ஏற்பாட்டில் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து அம்மனுக்கு பால், தயிர், சந்தனம், இளநீர், பன்னீர், பழங்கள், பஞ்சாமிர்தம், தேன் உள்ளிட்ட பல்வேறு திரவியங்களால் அபிஷேகம் செய்யப்பட்டது.
மேலும் பிரம்மதேசம் வெங்கடேசன் குருக்களால் சிறப்பு யாகசாலை பூஜைகள் நடைபெற்றது. நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை முன்னாள் வானூர் ஒன்றிய பெருந்தலைவர் VMR Siva தலைமையில் பக்தர்கள் சிறப்பாக செய்திருந்தனர். இந்நிகழ்ச்சியில் வழக்கறிஞர் ராசு குடும்பத்தினர், திமுக ஒன்றிய செயலாளர் செழியன் குடும்பத்தினர், முன்னாள் கிராம நிர்வாக அலுவலர் மணிமாறன், கீழ்கூத்தப்பாக்கம் ஐயப்பன், புதுப்பட்டு ஏகாம்பரம், அருள்மிகு ஸ்ரீ சுயம்பு பூதகாளி அம்பாள் திருக்கோவில் மகளிர் சேவை குழுவினர் உட்பட சுற்று வட்டாரத்தை சேர்ந்த ஏராளமான பொதுமக்கள் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். மேலும் பூஜைக்கான ஏற்பாடுகளை லட்சுமி செய்திருந்தார். இதனைத் தொடர்ந்து விழாவில் கலந்து கொண்ட பக்தர்கள் அனைவருக்கும் இரவு உணவு வழங்கப்பட்டது. கூடப்பாக்கம் அண்ணாமலை ரெட்டியார் அரசு மேல்நிலைப் பள்ளியில் மாணவ மாணவிகளுக்கு மடிக்கணினி மற்றும் மழைக்கோட்டினை அமைச்சர் சாய்ஜே சரவணகுமார் கலந்து கொண்டு மாணவர்களுக்கு வழங்கினார். கூடப்பாக்கம் அண்ணாமலை ரெட்டியார் அரசு மேல்நிலைப் பள்ளியில் மாணவர்களுக்கு மடிக்கணினி மற்றும் மழைக்கோட் வழங்குதல் நிகழ்ச்சி நடைபெற்றது. விழாவிற்கு ஆதி திராவிடர் நலத்துறை அமைச்சர் சாய்ஜே சரவணகுமார் கலந்து கொண்டு 11ஆம் வகுப்பு பயிலும் மாணவ மாணவிகள் 23 நபர்களுக்கு மடிக்கணினியும், 9ஆம் வகுப்பு பயிலும் மாணவ மாணவிகள் 28 பேருக்கு மழை கோட்டினையும் மற்றும் மாணவர்களுக்கு குடிநீர் பாட்டிலையும் வழங்கி சிறப்புரையாற்றினார். விழாவில் பள்ளியின் துணை முதல்வர் கோதை, பள்ளியின் தலைமை ஆசிரியர் சுப்பிரமணியன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். இந்நிகழ்ச்சியில் பாஜக தொகுதி ஒருங்கிணைப்பாளர் சாய் தியாகராஜன், தொகுதி தலைவர் ஐயனார் மற்றும் பெற்றோர்கள், மாணவர்கள், ஊர் பொதுமக்கள் திரளானோர் கலந்து கொண்டனர். மேட்டுப்பாளையம் அருள்மிகு ஸ்ரீ களம் காத்த கருமாரியம்மன் ஆலயத்தில் நடைபெற்ற தீச்சட்டி திருவிழா மற்றும் ஊஞ்சல் உற்சவ நிகழ்ச்சியில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டனர். புதுச்சேரி மாநிலம் மேட்டுப்பாளையம் பகுதியில் அமைந்துள்ள அருள்மிகு ஸ்ரீ களம் காத்த கருமாரியம்மன் ஆலயத்தில் ஆவணி மாத பௌர்ணமியை முன்னிட்டு ஊஞ்சல் உற்சவ விழா நடைபெற்றது. மேலும் காலை 8 மணி அளவில் அம்மனுக்கு சிறப்பு அபிஷேகம் மற்றும் தீபாராதனையும், மாலை 7 மணிக்கு சிறப்பு சந்தன காப்பு அலங்காரத்தில் பூஜையும், இரவு 7:30 மணிக்கு பம்பை வாத்தியம் முழங்க தீச்சட்டி எடுத்தல் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு தீச்சட்டி எடுத்து தங்களது நேர்த்திக் கடனை செலுத்தினர். அதனைத் தொடர்ந்து மகா தீபம் ஏற்றுதல் நிகழ்ச்சியும், இரவு 8 மணிக்கு உற்சவர் சிறப்பு அலங்காரத்தில் உட்பிரகாரம் வலம் வந்தார். தொடர்ந்து ஊஞ்சல் உற்சவம் நிகழ்ச்சி வெகு சிறப்பாக நடைபெற்றது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். நிகழ்ச்சியின் இறுதியில் விழாவில் கலந்து கொண்ட பக்தர்கள் அனைவருக்கும் அன்னதானம் வழங்கப்பட்டது. நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை ஆலய நிர்வாகத்தினர் மற்றும் ஊர் பொதுமக்கள், ஆலய இளைஞர்கள் சிறப்பாக முறையில் செய்திருந்தனர். திருவாண்டார்கோவில் அரசு பெண்கள் மேல்நிலைப் பள்ளி மாணவர்களுக்கு இலவச மடிக்கணினி மற்றும் மழை கவசம் வழங்கும் விழா சட்டமன்ற உறுப்பினர் அங்காளன் தலைமையில் நடைபெற்றது.
புதுச்சேரி மாநிலம் திருபுவனை சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட திருவண்டார்கோவில் அரசு பெண்கள் மேல்நிலைப் பள்ளியில் புதுச்சேரி அரசின் ஒப்புதல் படி 11ஆம் வகுப்பு மாணவிகளுக்கு இலவச மடிக்கணினி மற்றும் சென்ற ஆண்டு 9ஆம் வகுப்பு படித்த மாணவர்களுக்கு இலவச மழை கவசம் வழங்கும் விழா நடைபெற்றது. விழாவிற்கு பள்ளி துணை முதல்வர் சேவியர் ஆண்டனி தலைமையேற்று விருந்தினர்களை வரவேற்று வரவேற்புரையாற்றினார். பள்ளியின் தலைமை ஆசிரியர் மங்களம் விழாவிற்கான ஏற்பாடுகளை சிறப்பாக செய்திருந்தார். இதில் திருபுவனை தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் அங்காளன் மாணவர்களுக்கு வாழ்த்துரை வழங்கி இலவச மடிக்கணினி மற்றும் மழை கவசத்தை வழங்கினார். விழாவின் நிறைவாக விஜயதர்ஷினி நன்றியுரையாற்றினார். இவ்விழாவிற்கு இருபால் ஆசிரிய பெருமக்களும் அலுவலக ஊழியர்களும் மாணவர்களும் கலந்து கொண்டனர்.
மீண்டும் இன்றைய முக்கிய நிகழ்வுகள்.
மருத்துவர்கள் போராட்டம், நோயாளிகள் பாதிப்பு, பணிக்கு திரும்ப ஜிப்மர் நிர்வாகம் அறிவுறுத்தல். துப்புரவு பணியாளர்கள் 100க்கும் மேற்பட்டோர் ஆர்ப்பாட்டம், நிலுவை சம்பளத்தை வழங்க வலியுறுத்தல்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள மெட்ரோ யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.